அண்மை செய்தி, சரக்கு ரயில் தீ விபத்தால் எட்டு ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் வினோத். வினோத், முழு விவரங்கள் என்ன?
இருந்து டீசல் ஏற்றி கொண்டு சென்ற ரயிலானது திருவள்ளூர் ஏற்காட்டு ரயில் நிலையத்திற்கிடையே திடீரென தடம் புரண்டு விபத்துக்குள்ளான சம்பவத்தில் அதில் இருந்த மூன்று பெட்டிகள் தடம் புரண்டதாகவும் தகவல் வெளியானது. இதையடுத்து டீசல் ஏற்றி கொண்டு ஏற்றி சென்றிருந்த இந்த ரயில் பெட்டியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு மிக அதில் அதாவது அப்பகுதி முழுவதுமாகவே கொழுந்துவிட்டு எரியக்கூடிய காட்சி காலை முதல் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய அனைத்து ரயில்களும், அதாவது எட்டு ரயில்கள் சென்னை மைசூர், அதே போல் சென்னையிலிருந்து கோவை, அதே போன்று பல்வேறு மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய எட்டு ரயில்கள் முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருப்பதாகவும், அதாவது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லக்கூடிய நிலையில் இந்த ரயில்கள் அனைத்தும் சற்று முன்னதாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து தெற்கு ரயில்வே சார்பில் இதற்கான ஒரு அறிவிப்பு ஒன்றானது வெளியானது. இதன் மூலியமாக சென்னை சென்ட்ரல் நிலையத்துக்கு புறப்படக்கூடிய அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டு இருப்பதற்குரிய நிலையில் அங்கிருந்து ஏராளமான பயணிகள் இன்று காலை பல்வேறு மாவட்டம் மற்றும் மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஏராளமான பயணிகள் அங்கிருந்து திரும்பி செல்லக்கூடிய காட்சியும் தற்போது பார்த்து வருகிறோம். இது தவிர நாற்பத்தி ஐந்து வேகன்கள் கொண்ட இந்த டீசல் ஏற்றிக் கொண்டு சென்ற ரயிலானது தடம் புரண்டு தீ விபத்துக்கானது காரணம் குறித்தும் தொடர்ந்து ரயில்வே மற்றும் ரயில்வே பாதுகாப்பு படை காவல்துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீ விபத்தை முழுவதுமாக கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது மிகவும் கடினமான செயலாக இருக்கக்கூடிய நிலையில் அதை கட்டுப்படுத்தினால் மட்டுமே இந்த வழித்தடத்தில், அதாவது சென்னை சென்ட்ரல் மற்றும் புறநகர ரயில் தட வழித்தடங்களில் இருந்து செல்லக்கூடிய ரயில்கள் அடுத்த கட்டமாக இயக்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை கோட்ட ரயில்வே நிர்வாகம் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அதே வேளையில் ரயில்கள் எட்டு ரயில்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டு இந்த சென்னை சென்ட்ரல் ரயில்வே செல்ல அதிகமான கூட்ட பயணிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ரயில்வே போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஆங்காங்கே பயணிகளுக்கு தேவையான உபயோகம் இருக்கக்கூடிய எந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன நோட்டீஸும் அங்கிருந்து ஒட்டப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் ரயில்கள் திரும்பி ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக நாளை முதல் பயணத்தை தொடர வேண்டியிருந்த பயணிகள் முழுவதுமாக ரயில் நிலையத்தை விட்டு வெளியேறி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.